வணக்கம் நான் டாக்டர் அசோக் குமார் சீனியர் கன்சல்டன்ட் கார்டியாலஜிஸ்ட் ரிலா ஹாஸ்பிட்டல் சென்னை இந்த கோவிட் வேக்சின் குறிப்பாக நம்ம நாட்டில் கொடுத்தது கோவேக்சின் அண்ட் கோவிஷீல்டு குறிப்பாக கோவிஷீல்டு பற்றி நிறைய வதந்திகள் இல்லை ஒரு க ஒரு மாதிரியான கன்ஃப்யூசிங் கான்ஃப்ளிக்டிங் ஒப்பீனியன்ஸோ இல்லை சந்தேகங்களும் தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருக்குது லாஸ்ட்டு த்ரீ இயர்ஸாக வேக்சின் வந்ததுலேருந்து வேக்சினால் நிறைய ஹார்ட் அட்டாக் வருதா வேக்சினால் நிறைய பிளட் லாட் வந்துட்டு ஸ்ட்ரோக்ஸ் வருதா பக்கவாதம் வருதா ஒரு சீரியஸ் சைட் எஃபெக்ட்ஸ் வருதா என்னங்கிற ஒரு கன்ஃபியூஷன்ஸ் ஓடிக்கிட்டே தான் இருக்குது அதை பற்றி கொஞ்சம் விழாவியாக பேச விரும்புகிறேன் ஒரு கோவிட் கோவிட்க்கு சம்மந்தப்பட்ட வேக்சின் நம்ம சீரம் இன்ஸ்டியூட் ஆஃப் இந்தியா மூலியமாக ஆஸ்ட்ரோஜெனிக்காங்கிற கம்பெனி மூலிமா இந்தியாவில் ப்ரொடக்ட் மேனுஃபேக்சர் பண்ணி குறிப்பாக சிக்னிஃபிகன்ட் வால்யூட்ல மேனுஃபேக்சர் பண்ண வேக்சின் தான் கோவிஷீல்டு வேக்சின் அதுதான் சிக்னிஃபிகண்ட் அமௌண்ட்டில் இந்தியாவில் ப்ரொப்போர்ஷனில் இந்தியாவில் நிறைய பேருக்கு வேக்சினேட் செய்யப்பட்டிருக்கு அந்த வேக்சின் கொடுத்த பிறகு அந்த வேக்சினால் ஒரு சிவியர் கோவிட்ன்னு சொல்லக்கூடிய எப்படின்னா மூச்சு திணறல் அதிகமாக வந்துட்டு இன்டென்சிவ் கேர் ஐசியூ கேர் ரெக்யரிங்கோ இல்லை உயிராபத்து உள்ள கூடிய அளவுக்கு போகக்கூடிய கோவிட் இல்னஸ் எல்லாமே வந்து சிக்னிஃபிகண்ட்டாக குறையப்பட்டிருக்கு நம்ம ஃபஸ்ட்டு வேவ் இல்லை செகண்ட் வேவ் பார்த்திங்கன்னா மோர்ட்டாலிட்டி அதுக்குன்னா உயிராபத்தில் பாதிப்பு ரொம்ப அதிகமாகவே இருந்துச்சு அது தாக்கம் வே கோவிடோட தாக்கம் அதிகமாகவே இருந்துச்சு அது வந்து வேக்சின் வந்த பிறகு சப்ஸிக்வெண்ட் வேஸில் வந்து ரொம்பவே குறைஞ்சிச்சு ஸோ ஒரு சொசைட்டியில் கம்யூனிட்டி பூலில் ஓவராலாக பார்த்தா இந்த வேக்சினால் சிவியாரிட்டி ஆஃப் கோவிட் நல்லாவே குறைஞ்சிருக்கு அந்த எஃபிகசியை மே பேஸ் பண்ணி தான் இந்த வேக்சினும் லான்ச் பண்ணி எல்லாேருக்கும் சிக்னிஃபிகெண்ட் ஆஃப் பாப்புலேஷனுக்கு அக்ராஸ் த குளோப் போடப்பட்டிருக்கு குறிப்பாக இந்தியாலையும் அதை வேக்சினேட் பண்ண நிறைய பேருக்கு செய்யப்பட்டிருக்கு பட் ஒரு கன்ஃபியூசிங் ஒப்பீனியன்ஸ் இல்லை ஒரு கான்ஃப்ளிக்டிங் தாட்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வேக்சின் போட்ட பிறகு இந்த த்ரீ இயர்ஸில் ஹார்ட் அட்டாக் ரிஸ்க் அதிகமாகுதா இல்லை வேக்சின் போட்டவங்களில் ஹார்ட் பிளட் கிளாட்டிங் ரிஸ்க் அதிகமாகுதாங்கிறது இது நிறைய கண்ட்ரீஸில் இதனுடைய வேக்சின் போட்டதுக்கு பிறகு சர்வேலன்ஸும் சூப்பர்வைஸ் பண்ணிக்கிட்டே இருந்திருக்கு அந்த வேக்சின் வேக்சினால் வேக்சின் போட்ட புதுசில் சில பேருக்கு ஹார்ட் அட்டாக்கோ இல்லை பிரெயினில் பிளட் பிளாட்டோ இல்லை நுரையரில் பிளட் கிளாட்டோ இல்லை காலில் பிளட் பிளாட்டோ இல்லை அங்கங்கே பிளட் கிளாட் வந்து பிளட் பிளாட் ஃபார்மாகறதில் பிளேட்லெட் கொண்டு குறையதோ இது வந்து சில கேசஸில் ரேராக ரிப்போர்ட் செய்யப்பட்டு அது வந்து எந்த அளவுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒன் லேக்ல ஒன் அப்படின்னு சொல்லுவோம் அது வந்து ஒரு ரேர் சைடு எஃபெக்ட் தான் ஒரு ரேர் கான்சிக்வன்ஸ் அதனால இந்த வேக்சினால தான் உறுதியா அது உறுதியா சொல்ல முடியல ஏன்னா ஜென்ரல் பாப்புலேஷன்லயே வந்து ஒரு யூரோப்பில் குறிப்பாக பண்ண ஸ்டடியில் வந்து நார்மலாக ஒரு ஒன் மந்த்தில் நார்மலாக யூரோப்பில் ஒன் மந்தில் ஒன் லேக் பிளட் கிளாட் டிசீசஸ் பிளட் கிளாட் ஃபார்மேஷன்ஸ் நடக்கும் இந்த வேக்சின் போடப்பட்ட காலகட்டத்தில் இது வந்து அதிகரிச்சு பார்த்தா அது அது மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது பட் இந்த வேக்சினால் பிளட் கிளாட் ஃபார்ம் ஆகாதுன்னு உறுதியாக கண்டிப்பா டிஸ்ப்ரூவும் பண்ண முடியாது பட் இந்த வேக்சின்ல இருந்து வரக்கூடிய பாசிபிலிட்டி வந்து ஒன் இன் ஒன் லேக் ஒரு லட்சம் பேர்ல ஒருத்தருக்கு பெட்லாட் வரக்கூடிய வாய்ப்பு இருந்திருக்கலாம் இந்த அதுவும் இந்த வேக்சினாலதான் உறுதியாகவும் கண்டிப்பா ப்ரூவ் பண்ண முடியாது பட் ஒரு லட்சம் பேரில் ஒருத்தருக்கு இந்த வேக்சின் போடப்பட்டவங்கள பிளட் லாட்ஸ் அன்றது மட்டும் அது வந்து ஒரு ரேர் சைட் எஃபெக்ட் தான் அப்படின்னு தான் பார்க்கணும் பட் அதே ஒரு லட்சம் பேரில் பாதிப்பு கோவிடால பாதிப்போ இல்லை சிவியர் கோவிடால பாதிப்போ வந்து ரொம்ப அதிகமாகவே சிக்னிஃபிகண்ட் அந்த சிக்னிஃபிகன்ட் ஷேரில் வந்து குறைக்கப்பட்டிருக்கு ஸோ ஓவராலாக ப்ரோ கம்யூனிட்டிக்கு வந்து இந்த வேக்சின் கண்டிப்பாக ஒரு நல்லது தான் செஞ்ச நல்லது தான் கொடுத்துருக்குன்றது அன்ற மாதிரி தான் இதை பார்க்கணும் ரெண்டாவது இந்த வேக்சின் மூணு வருஷம் பிறகு மூணு வருஷத்துக்கு முன் முந்தி போட்ட வேக்சின் வந்து இன்றைக்கும் தொடர்ச்சியாக எனக்கு ஹார்ட் அட்டாக் ரிஸ்க் வருகுமா இல்லை பிளட் கிளாட்டால் நிறைய ஸ்ட்ரோக் இல்லை மற்ற பக்கவாதம் இந்த மாதிரி வியாதிகள் வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு கேட்டேன் அதுவும் இந்த த்ரீ இயர்ஸில் ஹார்ட் அட்டாக் ரிஸ்க் ஏதாச்சும் அதிகமாகிட்டே இருக்குங்களா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாது லாஸ்ட் ஒரு டூ த்ரீ டெக்கேட்ஸாகவே ஹார்ட் அட்டாக் ரிஸ்க்கு குறிப்பாக எங்கர் ஏஜ் குரூப்பில் வந்து இன்க்ரீஸ் கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்குது அது ஏன் பார்த்தீங்கன்னா லைஃப் ஸ்டைலில் கண்டிப்பாக சேஞ்சஸ் இருக்கிறதுனால நம்ம சாப்பிட்ற உணவுலையும் சேஞ்சஸ் இருக்கிறதுனால நம்ம ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி லெவல் இன்டென்சிட்டி ஒரு கம்யூனிட்டியில் குறைஞ்சிக்கிட்டே வரதால ப்ளஸ் ஹெல்தி லைஃப் ஸ்டைல்க்கு தூரமாக நம்ம விலகி போகிறதால இப்போ சன் எக்ஸ்போஜரும் குறையிறதால தண்ணி அடிக்கவேட்ட கன்சம்ஷன் குறையிறதால இந்த மாதிரி அன்ஹெல்தி லைஃப் ஸ்டைல் நோக்கி நம்ம உணவும் இல்லை லைஃப் ஸ்டைலும் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி லெவலும் போய் நோக்கி போயிட்டே இருக்கிறதால ஹார்ட் அட்டாக் ரிஸ்க்கு கண்டிப்பாக கிராஜுவலாக லாஸ்ட் ஒரு டூ த்ரீ டெக்கேட்ஸ் எங்கர் ஏஜ் குரூப்பில் சின்ன வயசுலேயே முப்பதுலேருந்து ஐம்பது வயசுலேயே வரவங்களே ஹார்ட் அட்டாக் ரிஸ்க் வந்து அதிகரிச்சுட்டே போய்ட்டு இருக்குது அப்படிதான் தவிர இந்த வேக்சினால் கா லாங் டேமில் கான்சிக்வன்ஸ் ஆஃப் ஹார்ட் அட்டாக்கோ இல்லை லாங் டர்ம் இந்த வேக்சினால் ப்ளட்லாட் ரிலேட்டட் ரிஸ்க்கோ அதிகமாக இருக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்கிற வாய்ப்பு ரொம்ப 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 கம்மி இல்லை இல்லை அப்படின்னே சொல்லலாம் வேக்சின் போட்டால் புதுசில் ஃபஸ்ட்டு ஒரு ஃபியூ வீக்ஸில் வேக்சினால் பிளட் பிளாட் வரதுக்கு வாய்ப்புகள் ஒன் இன் ஒன் லேக் அப்படின்னா பாயிண்ட் நாட் நாட் ஒன் பர்சன்ட் ரிஸ்க் இருக்கலாமே ஒழிய வேக்சினால் தொடர்ச்சியாக இயர்ஸ் டுகெதர் வேக்சினால் இம்பேக்ட் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடையவே கிடையாதுன்னு நம்ம எடுத்துக்கலாம் ஸோ நான் இந்த ஜென்ரலாக பப்ளிக் நான் சொல்ல விரும்புகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த வேக்சின் நான் அப்போ போட்டதால எனக்கு இன்றைக்கும் ரிஸ்க் இருக்குமோங்கிற பயமோ வதந்தியோ இருக்கக்கூடாது அந்த பயத்தால் பிரச்சனையை நம்ம உருவாக்கிக்கிட்டு அந்த பயத்தால ஸ்ட்ரெஸ் அண்ட் ஆங்ஸைட்டி இன்க்ரீஸ் ஆகிட்டு அந்த ஸ்ட்ரெஸ்ஸால பல வியாதிகள் நம்ம இன்னும் இன்வைட் பண்ணிக்கிறான சான்சஸ் தான் அதிகமாக அதிகமாக இருக்கிற வாய்ப்பு இருக்கே ஒழிய இந்த வேக்சினால் சிக்னிஃபிகண்ட் இம்பேக்ட் இருக்கோ இல்லை வேக்சின் போட்டதால் நான் வேறு ஏதாச்சும் பண்ணணுமோ அந்த வேக்சினு அன்டூ பண்ணுறதுக்காக வேறு ஏதாச்சும் பண்ணணுமோ அந்த மாதிரிலாம் யோசிக்கிறதோ அந்த மாதிரியான வாய்ப்புகள் அந்த யோசிச்சுட்டு நம்ம சொசைட்டி நடந்து வந்து போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கக்கூடாதுங்கிறது ஒரு எண்ணத்தோடு தான் நான் இந்த பதிவை பண்ணிகிட்ருக்கேன் தேங்க்யூ உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பில்லைக்கான கிளிக் பண்ணுங்கள்